I P L நடந்து வரும் நிலையில் C S K வீரர்கள் கூலாக படம் பார்த்துவிட்டு வெளியே வரும் வீடியோ ஒன்று இணையத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. இந்த ஆண்டு I P L போட்டிகள் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை கோலாகலமாக தொடங்கியது. வழக்கம் போலவே C S K அணிக்கு சப்போர்ட் மிக அதிகமாக இருக்கிறது. ஆனால் மற்ற ஆண்டுகளை விட இந்த ஆண்டு சென்னை அணிக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு வருடம். ஏனென்றால் C S K அணியை இத்தனை காலம் Dhoni வழிநடத்தி வந்த நிலையில் இந்த முறை ருத்ராஜ் கேப்டனாக பொறுப்பேற்றுள்ளார். இதனால் அவரது கேப்டன்சி மீதான எதிர்பார்ப்புகள் அதிகரித்துள்ளது. Dhoni யின் இடத்தை ருத்ராஜ் நிரப்புவாரா என்பதை நெட்டிசன்கள் விவாதித்து வருகின்றனர். இப்படி C S K அணியை சுற்றி விவாதங்கள் நடந்து வரும் நிலையில் சனிக்கிழமை அன்று சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வீரர்களின் வீடியோ ஒன்று இணையத்தில் ட்ரெண்ட் ஆகியது. I P L தொடர் ஆரம்பித்துள்ள நிலையில் C S K வீரர்கள் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டிருப்பார்கள் என்று நினைப்போம். ஆனால் நேற்று சனிக்கிழமை அவர்கள் கூலாக சத்யம் சினிமாஸ்க்கு சென்று படம் பார்த்துவிட்டு திரும்பியுள்ளனர். அப்போது அங்கே சூழ்ந்த வீரர்கள் அவர்கள் கிளம்பும் போது Dhoni Dhoni என்று விண்ணை முட்டும் அளவிற்கு கரகோஷம் எழுப்பினர். இது தொடர்பாக சுமார் ஒரு நிமிடம் ஓடும் வீடியோ இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. அதில் தீபக் சாகர் உள்ளே இருந்து வெளியே வரும் வீடியோ ஓடுகிறது. அதே போல அவருடன் அருகில் Dhoni யும் திரையரங்கிலிருந்து வெளியேறும் போது அங்கிருந்த C S K ரசிகர்கள் ஆரவாரம் செய்தனர். தல Dhoni என்று கோஷமிட்டனர். வீரர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய ரசிகர்கள் யாரும் வீரர்கள் அருகே அனுமதிக்கப்படவில்லை. மேலும் பாதுகாப்பிற்கும் ஊழியர்கள் இருந்தனர். அவர்கள் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் ManjumelBoys படம் பார்த்ததாக கூறப்படுகிறது.